சோறு மாத்திரை போறதுக்குள்ள அர்ஜென்ட் உனக்கு.
நோ நவுர்ண்ணா தொலா
Toss win by Payumpuli.
யூடியூப்ல போடுறாங்க தெரில. தொப்பி போடணுண்ணா கண்ணு குடிச்சிட்டு.
சுந்தரானுக்கு ஒரு கேப் கொடுங்க.
Taken choice.
ஏம்பா சுந்தரனுக்கு ஒரு கேப் கொடுங்கப்பா.
இல்லைண்ணா அது தொப்பி போட சொன்னா
Taken court பா. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் தென்றல் வானவில். தென்றல் ஏ வானவில்.
நின்றுக்குதுனால என்ன தெரியல.
மேலே வேலை எடுத்து போகிறேன் உக்காரம்.
அதெல்லாம் இல்லை.
துப்பிக்கிறியாண்ணா? ஆ, உண்மையாக சொல்லு.
Toss win Payumpuli choice the court.
வண்டி என்ன ஆகும்னு தெரியாது அப்புறம்.
ஏன் வண்டியா இது? அப்படியா?
பார்த்தா இல்லை எங்கால ராவணன்.
ராவணன் பத்து தலை கொண்டு ராவணனா? ஒரு தலை தாங்க இது.
Bonus point Sathya Ravanan.
Bonus.
சிறந்த விளையாட்டு வீரர்ப்பா.
யார் சத்தியமா ராவணன் தான்.
அவன் யாருன்னா Raid out one point Payumpuli.
அதுக்கு அடுத்து ஒருத்தன் நாலாம் நம்பர் ஒருத்தங்கிறானே.
Vellore மாவட்ட சிறந்த ஆட்டக்காரர். அதுக்குள்ள முடிஞ்ச Raid out one point.
Third raid.
Third raid Kothapalli seven star third raid. வாழ்வா சாவா. Third raid. Each one point.
Each one.
Each one point.
Third raid. Time out.
Time out for
Agarancheri Payumpuli.
Payumpuli. Seven star Kothapalli மூணு, பாயும்புலி அகரன்.
மூன்று. Third raid, do or die.
ஏய் தமிழ்ல தான் சொல்லுவேன்.
Raid out one point seven star.
One point for seven star Kothapalli. நாலு ரெண்டு. நான்கு புள்ளிகள் கொத்தப்பள்ளி, இரண்டு புள்ளிகள் பாயும்புலி. மிக சிறந்த ஆட்டக்காரர் பா சத்ய ராவணன். மிக சிறந்த ஆட்டக்காரர் பா விவேக் அகரஞ்சேரி Paayampuli. Raid out one point for.
சேனலை கொஞ்சம் எடுத்து வார்ம் அப் பண்ணுங்கப்பா.
சார் உமேஷா.
One point seven star Kothapalli.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Half time இடைவேளை. செவன் ஸ்டார் ஏழு பாயும்புலி ரெண்டு. செவன் ஸ்டார் ஏழு பாயும்புலி ரெண்டு.
நீ தானே டீச்சிங் ஒழுங்கா ஓடி ரெடி விஜய். நான் நிம்மதியா பேசினுக்கிறேன். சரண் சரியான ஆட்டக்காரர் தான். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கொத்தப்பள்ளி.
Seven star. தென்றல் கோவிந்தம்பாடி வானவில் பேர்ணாம்பட்டு இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள் முடிஞ்சோடனே வந்துருங்கப்பா. செவன் ஸ்டார் எட்டு பாயும்புலி ரெண்டு.
ரெண்டு
Favour of seven star. Bonus plus one point Agarancheri Payam
இரண்டு வெற்றி புள்ளிகள் Agarancheri Payampuli. Bonus plus one. Time out for Payampuli.
Pernambut.
Seven star எட்டு, அகரஞ்சேரி பாயும்புலி.
Bonus point Payampuli.
Bonus.
Time out for Payampuli.
Time out Payampuli. Payampuli ஐந்து, செவன் ஸ்டார் கொத்தப்பள்ளி எட்டு. எப்படி?
Agarancheri Payampuli ஐந்து, செவன் ஸ்டார் ஒன்பது.
எட்டு, அகரஞ்சேரி பாயம்புலி ஐந்து.
எட்டு. டபுள் நைன்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Seven star.
Seven.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி seven.
Last four minutes more.
Bonus point
Bonus plus three point.
Payampuli bonus point. Baba bonus point உள்ள போயிட்டாலே ரெண்டு உள்ள கால் ரெண்டு கால் போயிட்டாலே போனஸ் தான் பா. ஒரு வெற்றி புள்ளிகள் Payampuli.
Seven star.
Seven star.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. ஆறு அகரஞ்சேரி பாயம்புலி, பதினொன்று seven star Kothapalli.
Time out for seven star.
Time out seven star Kothapalli.
இன்னொரு வெற்றி புள்ளி seven star.
கடைசி மூன்றே மணித்துளிகள்.
Raid out one point for seven star.
இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் மூன்றே மணித்துளிகள் இல்லப்பா.
இது முடிந்தவுடன் சென்ட்ரல் வானவில்.
கொஞ்ச நேரம் இருப்பா, வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணுப்பா, சொல்றேன் இருப்பா, வெயிட் பண்ணுப்பா.
அதனால ஒரு பிரச்சனை டேய்,
விவேகனை பார்த்துருக்காருப்பா, எல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay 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 okay.
ரெண்டு நிமிஷம் ஒரு ரைட் போய்க்குது.
அவங்க என்ன சொல்றாங்க நம்ம கேட்டனால இன்னும் அவங்க டிசிஷன் போனஸ் கொடுத்தாச்சு. உள்ள வந்து ஆட்டோமேட்டிக் அபிஷேக் கேட்டா கொடுத்துருவியா?
முன்னாடி முன்னாடி
ரீச் ஆகும்போது நான் கேட்க கிடையாது. அந்த ரைடு உள்ள வரும்போது மூணு நிமிஷம் சொல்லும் போது நான் கேட்டேன்.
ஆ அது மாதிரிலாம் அந்த மாதிரிலாம்
டேய் சொல்லிட்டு அந்த
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை நண்பா, நீ கேட்கலாம், ஆடலாம். ஆ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை நண்பா, நீ உன் கேமை விளையாடு, பார்த்துக்கோ.
ஆ, இதுதான் ஒன்று சொல்லுங்க, ஆடுறடே அப்படின்னு. ஆ, ஆடுறடேன்னு சொல்லுங்க. உங்க மேலே தப்பு வச்சு
காலைல உழட்டும் காலைல காலைல உழற ரைடு ஒன் பண்ணி அப்சல் சொல்லிட்டு வேலை போகிறோம்.
இது என்ன மூணு நிமிஷம் சொன்னீங்க, மூணு நிமிஷம் சொன்னீங்க,
கம்முண்டா டேய் கேப்பா கம்முனுதான்.
பாயம்புலி ஏழு, செவன் ஸ்டார் பதிமூணு.
மூணு நிமிஷம் சொன்னீங்க. அதுக்கு சொல்லு பதில்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
அது சொன்ன வாயில்னா வச்சுக்கிறீங்க.
அது மேல எதுவும் பேசாதீங்கப்பா. கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. பாயம்புலி எட்டு, செவன் ஸ்டார் பதிமூணு. ஆமா, அவங்க ஒத்துக்கினாங்கப்பா, அவங்க ஒத்துக்கினாங்கப்பா. ஓகே ஓகே போ, ஓகே ஓகே. செவன் ஸ்டார் பதிமூணு, பாயம்புலி எட்டு. நடுவர் தீர்ப்பே இறுதியான.
பார்க்கட்டும், நீ போ.
Score
Third raid, seven star third raid.
கொஞ்ச நேரம் அந்த பக்கம் கொஞ்ச நேரம் வந்துக்கான். அப்படி எடு. கட் ஆகுது, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும்.
நடுவர் தீர்ப்பே சொல்லி சொல்லி தொலைடா.
டேய், அம்பேர் சண்டை போடுறத வீடியோ எடுக்கிற.
Seven star one bonus. Last one minute.
இந்த ஆட்டம் முடிஞ்சவுடன் சென்ட்ரல் வானவில் பேர்ணாம்பட்டு தயவு செஞ்சு வந்துருப்பா கிரௌண்டாண்டா.
One point Payumpuli. Payampuli எட்டு, செவன் ஸ்டார் பதினாலு.
ஃபேவர் ஆஃப் கொத்தப்பள்ளி.
செவன் ஸ்டார் வெற்றி பெற்றது.
டேய், பிரைஸ் என்ன கொடுங்கடா. வயசானவங்களாம் செத்து போட்டுண்டாங்களாம்.
விளையாடா அஞ்சாறு அதுதானா மைக்குடி என்கிட்ட பேசி.